வணக்கம் நேயர்களே. இன்று இரண்டு சனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை. Norway Tamil முற்றச் செய்திகளுடன் கதிர். முதலில் தலைப்புச் செய்திகள். வண்டி விற்பனை வரலாற்று உச்சத்தில், நுகர்வுக் கடன் உயர்வு, நாடெங்கும் கடும் குளிர். இனி விரிவான செய்திகள். வண்டி விற்பனை வரலாற்று உச்சத்தில். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நோர்வேயில் வண்டி விற்பனை வரலாற்று உச்சத்தை எட்டியுள்ளது. புத்தாண்டு வரி மாற்றங்களுக்கு முன்பாக நூற்றி எழுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வண்டிகள் விற்பனையாகின. அவற்றில் தொண்ணூற்றி ஐந்து புள்ளி ஒன்பது விழுக்காடு மின்சார வண்டிகளாகும். நுகர்வுக் கடன் உயர்வு. டிசம்பர் இறுதியில் நோர்வே மக்களின் நுகர்வுக் கடன் ஃபோர்புருக்ஸ்யெல்டன் நூற்றி எழுபத்தி ஏழு புள்ளி மூன்று பில்லியன் குரோனர்களாக உயர்ந்தது. இது நவம்பரை விட நூறு மில்லியன் அதிகம். சிலருக்கு இது புத்தாண்டின் தொடக்கத்தில் நிதி சுமையை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்படுகிறது. கடும் குளிர், நடுங்கும் நோர்வே. கடும் குளிர் நாடு முழுவதும் பரவி வெதன நிலை பல இடங்களில் சுழியத்துக்கு கீழே சரிந்துள்ளது. தெற்கு மலைப்பகுதிகளில் சுழியத்துக்கு கீழே முப்பது பாகை வரை, வட மாவட்ட மேட்டுப் பகுதிகளில் ஃபின்மார்க்ஸ் விடா சுழியத்துக்கு கீழே நாற்பது பாகை வரை குறையலாம் என வானிலை ஆய்வகம் தெரிவிக்கிறது. நல்லது நேயர்களே, மேலும் செய்திகளுக்கு Norway Tamil முகநூல் பக்கத்தையும் இணையதளத்தையும் பாருங்கள். உலகெங்கிலும் Tamil, நம் உணர்வெங்கிலும் Tamil.